ஹலோ வணக்கங்க. நான் கடலூர் மாவட்ட செயலாளர் சிலம்பரசன் எஸ்டிஆர் பண்ணுறோம். என் தலைவன் வந்து ஸ்க்ரீனில் வந்தாலே எங்களுக்கு போதும். வருஷம் வருஷம் எங்களுக்கு தலைவர் எங்களுக்கு வந்து கொடுத்த படம் கொடுத்தாலே எங்களுக்கு போதும். அது போதும், எங்கள் தலைவர் வந்தாலே போதும். எங்கள் தலைவருக்குன்னு ஒரு என்ட்ரி, ஒரு மாசு இருக்குது. எங்கள் எஸ்டிஆருக்குன்னு ஒரு தமிழன் என்ற ஒரு பேருன்னு இருக்குது. அந்த தமிழ்ன்ற அந்த வார்த்தைக்கு எங்கள் தலைவர் ஒரு என்ட்ரி கொடுத்தா எங்களுக்கு எப்பவுமே போதும். மாசு எங்கள் மாசு.
வணக்கங்க, நான் சிதம்பரம் நகர செயலர் ஜான் பேசுகிறேன். படம் செம்மையாக இருக்குது. தலைவர் வர ஒரு வருஷம் கொளுத்துற மாதிரி இருக்குது. தலைவர் வருஷத்துக்கு 2 படம் கொடுத்தா போதும். தலைவர் படம் கொடுக்காம ஒரு ஏக்கமாக இருக்குது. தலைவர் படம் வந்தாலே எங்களுக்கு போதும். அது நல்லா இருக்கும் நல்லா இல்லை அதை செலிப்ரேட் பண்ணுறது அதுக்கு தான் நாங்கள் இருக்கோம்.
குறிஞ்சிப்பாடி நகரம். நான் தலைவர் படம் எல்லா படமும் நல்லா தான் இருக்கும். இதுவும் ஓகே, இப்போ பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் கடலூர் மாவட்ட அமைப்பாளர் வஸ்திபாலா பேசுகிறேன். எஸ்டிஆர் படம்னாலே சொல்லவே வேண்டாம், அது எப்பயுமே நல்லா தான் இருக்கும். இந்த படம் வந்து கமலுடைய படம். எங்காலும் வந்து அதிகமான ரோல் கிடையாது. இருந்தாலும் ஹாஃப் அன் ஹவர் லாஸ்ட்டு ஃபுல்லாகவே சரியான மாசு தான். அது என்ன ஒன்று லாஸ்ட்டாக எங்கள் கொஞ்சம் இது பண்ணதுனால எங்களுக்கு கொஞ்சம் வருத்தம் தான். இது அடுத்த படம் ஓகே, இது கமல்ஹாசன் படம்ன்றனால நம்மளுக்கு கொஞ்சம் கம்மி தான் ரோலு. எப்பயுமே எஸ்டிஆர் என்றைக்குமே நாங்கள் இது பண்ண மாட்டோம். எஸ்டிஆர் படம் என்றைக்கா இருந்தாலும் என் தலைவன் ஹிட்டு ஹிட்டு தான். இன்றைக்கி என்றைக்கா இருந்தாலும் 10 வருஷம் படமே பண்ணலைனாலும் கண்டிப்பாக அவருக்காக நாங்கள் நிற்போம்.
இல்லை, இப்போ தலைவரோட படம் ஒரு வருஷம் 2 வருஷம் டிலே ஆகுது. அந்த டிலே ஆகிற கேப்பில் வந்து இப்போ கோவில் படம், விண்ணை தாண்டி வருவாயா, அந்தமாரி படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணால் கூட நாங்கள் வந்து புது படம் மாரி கொண்டாடுறதுக்கு தயாராக தான் இருக்கோம். ஏன்னா தலைவரோட வெறி பிடிச்ச ஃபேன் நாங்கள்.
இப்போ இல்லை, எப்போவும் தலைவர் படம் எடுத்தால் தலைவருக்காக நாங்கள் நிற்போம். தலைவருக்காக வந்து ரசிகர் மன்றத்தை கொடுப்போம், உயிரே கொடுப்போம் தலைவருக்காக. நாங்கள் தலைவருக்காக எப்பவும் உழைப்போம். நல்லா இருக்கு நல்லா இல்லை படத்தை நாங்கள் பார்ப்போம். எப்பவும் எஸ்டிஆர்.
104 கிலோவை இப்போதைக்கு 54 44 கிலோ தாங்க அவர் இருக்கார். இதே ஒரு சாதனை. இதே போதும் சிம்புக்கு. அடுத்து ஒன்று வந்தால் நாங்கள் எல்லாரும் பார்ப்போம். இப்போ தம்மு போட்டால் கூட, நாங்கள் தம் படம் போட்டால் கூட இப்போ புது படமாக நாங்கள் வந்து பார்ப்போங்க. புது படம் மாதிரி இப்போ தக் லைஃப் இருந்துச்சுல்ல, எஸ்டிஆர் தான் உண்மையானங்க. எஸ்டிஆர் தான், வேறு எந்த நடிகரும் இல்லை.
ஒரே ஒரு எங்கள் தலைவனுக்கு ஒரே ஒரு வேண்டுகோளுங்க, படம் வருஷத்துக்கு 2 படம் கொடுக்க சொல்லுங்க. எங்கள் தலைவன் முகத்தை நாங்கள் பார்த்துட்டே இருக்கணும் தேட்டரில். வேற எந்த ஆசைகளும் கிடையாது. எங்கள் தலைவன் முகத்தை பாட்டினா மட்டும் போதும். தலைவன் வருஷத்துக்கு 2 படம் கொடுத்துட்டே இருக்கணும். அவர் நாங்கள் ரசிக்கணும். வேற எந்த ஆசைகளும் கிடையாது.
இப்போ நான் பேசினேன்னா சிம்பு பார்த்தா எனக்கு சந்தோஷம் தான்.